கனிமொழிக்கு போன் போட்ட விஜய், பேசப்பட்ட தூத்துக்குடி ரகசியம், கதறும் உதயநிதி தரப்பு. கனிமொழி பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று நடிகர் விஜய் தூத்துக்குடி எம்பி கனிமொழிக்கு போன் செய்த தகவலும் இருவரும் மனம் திறந்து தூத்துக்குடி நிலவரம் குறித்து பேசியதாக கூறப்படும் சம்பவம்தான் தற்போது உதயநிதி தரப்பை பலத்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அரசியலில் கனிமொழிக்கும் உதயநிதிக்கு இருக்கும் உள்கட்சி அரசியல் மோதல் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அதேபோல் சினிமா துறையில் விஜய்க்கும் உதயநிதிக்கும் இருக்கும் மறைமுக போட்டி என்பது சினிமா துறையில் உள்ள அனைவரும் அறிவர். வாரிசு படத்தை தொடர்ந்து விஜயின் லியோ படத்தில் நடந்த உள்ளடி அரசியல் உதயநிதி விஜய் மோதலை வெளிச்சம் போட்டு காட்டியது. இப்படிப்பட்ட சூழலில்தான் நேற்று விஜய் கனிமொழிக்கு கால் செய்து, அக்கா எப்படி இருக்கீங்க, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என கூறியிருக்கிறார். பதிலுக்கு கனிமொழி மிக்க நன்றி தளபதி என கூறியதுடன், நீங்கள் தூத்துக்குடி பகுதியில் செய்த நிவாரண உதவிக்கு மிக்க நன்றி என தெரிவித்திருக்கிறார். அப்போது இருவரும் அரசியல் குறித்து சிறிது நேரம் பேசியிருக்கிறார்கள். இந்த தகவல் தற்போது உதயநிதி தரப்பிற்கு சென்றிருக்கிறது. தொடர்ந்து உங்களை எதிர்க்கும் விஜய் கனிமொழிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். விஜயின் அரசியல் கணக்கே தூத்துக்குடியை மையமாக வைத்துதான் இருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடைபெற்ற போது விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருந்தார். சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி என பல பகுதிகளில் வெள்ளம் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்த நிலையில் விஜய் தூத்துக்குடிக்கு மட்டுமே நேரில் சென்று நிவாரண உதவிகளை வழங்கினார். தொடர்ச்சியாக தூத்துக்குடியை மையமாக வைத்து மட்டுமே விஜயின் அரசியல் கணக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் விஜய் மற்றும் கனிமொழி இருவருக்கும் ஒரு அரசியல் ஒப்பந்தம் இருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கனிமொழி தூத்துக்குடி தொகுதியில்தான் மீண்டும் களமிறங்க போகிறாராம். அதே நேரத்தில் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடலாம் எனவும் திட்டம் வைத்திருக்கிறாராம். தூத்துக்குடி கிறிஸ்தவ வாக்குகள் மற்றும் இளைஞர்கள் வாக்குகளை மையமாக கொண்டு விஜய் தரப்பு திட்டமிட்டு வருகிறதாம். இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலின் போது கனிமொழிக்கு ஆதரவாக விஜயும், சட்டமன்ற தேர்தலின் போது விஜய்க்கு ஆதரவாக கனிமொழியும் உள் அரசியல் செய்ய தீர்மானித்து இருக்கிறதாம். இது குறித்து உதயநிதியிடம் விரிவாக தென் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவர் கருத்து தெரிவித்து இருக்கிறாராம். இதனால் அடுத்து என்ன செய்வது என தீவிரமாக உதயநிதி தரப்பு ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறதாம்.
இன்னைக்கு ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்லலாங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கின்றார். பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. பதினோரு அமைச்சர்கள் மீது. செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கின்றார்கள், புழல் சிறையில். பொன்முடி அவர்கள் மீது ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஊழல் வழக்கிலே தண்டனை கிடைத்து அவருடைய எம்எல்ஏ மந்திரி என்கின்ற அந்தஸ்து போயிருக்கு.
இவங்க ரெண்டு பேர் இல்லாம இன்னும் பதினோரு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று சதவீதம் மூன்று அமைச்சர்ல ஒரு அமைச்சரின் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நாம் ஐந்து அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் வைத்திருக்கின்றோம். அது சேர்த்து பார்த்தா பதினாறு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அமைச்சர்கள் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நீதிமன்றத்தில் ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது அல்லது ஒரு புகார் ஒரு ஆதாரமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம்.